இதை பாருங்கள், இது கடலில் மிதக்கும் உண்மையான இரும்பு டைட்டன். ஆமாம், இது வழக்கமான கப்பல் இல்லை, மாறாக உலகின் மிகப்பெரிய பிளான்டு கப்பல். இது கடலின் நடுவில் இருபதாயிரம் டன்னிடையை ஒரு பொம்மையைப் போல எளிதாக தூக்கிவிடும். இதன் கிரேயன் உயரம் நேரடியாக Eiffel கோபுரத்திற்கு நிகரானது. மேலும் இயக்கம் அவ்வளவு துல்லியமானது, அலைகளுக்கு மத்தியிலும் ஒரு இன்ச் கூட பிழை ஏற்படாது. இந்த பிரம்மாண்ட கப்பல்கள் ஒரே நேரத்தில் பாலத்தின் தூண்களை தூக்குகின்றன, எண்ணெய் துளை கட்டமைப்புகளை நிறுவுகின்றன மற்றும் புயல்களை கிழித்து ரோபோடிக் மாபெரும் உயிரினம் போல வேலை செய்கின்றன. கடலின் காட்சி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கட்டுப்பாட்டு அறையை விட குறைவில்லை. அங்கு டஜன் கணக்கான பொறியாளர்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் ஒவ்வொரு இயக்கத்தையும் ஒவ்வொரு ஹைட்ராலிக் சிக்னலையும் கூர்ந்து கவனிக்கின்றன. கடலின் நடுவில் ஆயிரக்கணக்கான டன் எடையை தூக்குவதில் ஒரு மில்லிமீட்டர் பிழை கூட பேரழிவை ஏற்படுத்தலாம். அப்போதுதான் இயந்திரங்கள் இல்லாமல் கடலின் இந்த மாபெரும் உயிரினங்கள் களத்தில் இறங்குகின்றன.